ஒரு மனுஷன் அஞ்சு கொலை பண்ணுறான், ஆனால் ஒரு தடையும் கூட கிடைக்கல. போலீஸ்க்கே சவால் விட்டு லெட்டர்ஸ்லாம் எழுதுறான். ஆனாலுமே நூறு வருஷம் கழிச்சும் இன்னும் அவன் யாருன்னு எந்த ஒரு போலீஸாலையும் டிடெக்டிவ்ஸாலையும் கூட கண்டுபிடிக்க முடியல. ஒருவேளை அவன் உங்க பக்கத்து வீட்டுக்காரனா இருந்தா, இல்லை ஒரு ராஜ குடும்பத்தை சேர்ந்த ஆளா இருந்தா எப்படி இருக்கும்? வரலாற்றின் மிக கொடூரமான அந்த மர்ம மனிதன் ஜாக் தி ரிப்பரை பத்தி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த சேனலை நான் கிரியேட் பண்ணதுக்கு ரீசன், நிறைய பேருக்கு கிரைம், மிஸ்ட்ரி, அன்சால்வ்டு கேசஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். அதை ஒரு இன்ஃபர்மேஷனாக மட்டும் உங்களுக்கு நான் கொடுக்காம முடிஞ்ச அளவுக்கு இன்ட்ரெஸ்டாக சொல்லணும்னா இந்த சேனலை நான் கிரியேட் பண்ணேன். Welcome to my channel Swathi's Mystery Desk. Eighteen eighty எயிட்டில் August thirty first Friday night அன்னைக்கு Whitechapel ஏரியாவில் ஒரு பொண்ணு இறந்து கிடக்குறாங்கன்னு போலீஸ்க்கு ஃபோன் வந்துச்சு. அவங்க பேர் மேரி ஆன் நிக்கோல். இவங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு, ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்தவங்க. போலீஸ் போய் பார்த்தப்போ அது ஒரு சாதாரணமான மர்டராக இருக்கும்னு அவங்களுக்கு தெரியல. ஏன்னா அந்த கொலை ரொம்ப கொடூரமாக இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. தொண்டையை கட் பண்ணி வயிற்ற கிழிச்சு இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. போலீஸ்க்கே இந்த மாதிரியான மர்டர் ரொம்ப ஷாக்காக இருந்துச்சாம். இப்படிப்பட்ட ஒரு கொலையை இதுக்கு முன்னாடி யாரும் பார்த்ததில்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இது ஒரு ஸ்டார்டிங் மட்டும்தான். எட்டு நாள் கழிச்சு செப்டம்பர் எயிட் எயிட்டீன் எயிட்டி எயிட்ல இன்னொரு மர்டர் நடந்துச்சு. இந்த விக்டமுடைய பேர் ஆனி சாப்மேன். இவங்களுக்கு நாற்பத்தி ஏழு வயசு. அதே ஏரியா Whitechapel, அதே மெத்தட், தொண்டையை கட் பண்ணி வயிற்ற கிழிச்சு. ஆனால் இந்த தடவை இன்னும் கொடூரமாக இருந்துச்சாம். கில்லருக்கு மெடிக்கல் நாலேஜ் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா அவன் கொலை பண்ணுறப்பெல்லாம் ஆர்கன்ஸை ரொம்ப கேர்ஃபுல்லாக ரிமூவ் பண்ணியிருக்கானும். போலீஸ் சஸ்பெக்ட்ஸில் இவன் ஒரு டாக்டராகவோ இல்லைனா ஒரு கசாப்பு கடைக்காரராகவோ இருக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியும் இல்லைனா இவன் ஒரு சர்ஜன் மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. லண்டன் முழுக்கவே ஒரே பதட்டமாக இருந்துச்சு. எஸ்பெஷலி Whitechapel ஏரியாவில் இருந்த பொண்ணுங்களுக்கு. அவங்க வெளியில் போகவே ரொம்ப பயந்தாங்க. போலீஸ் எல்லாம் ராத்திரி பகலாக பேட்ரோல் பண்ணுறாங்க. ஆனாலுமே அவனை இன்னும் பிடிக்க முடியலை. செப்டம்பர் தேர்ட்டி எயிட்டீன் எயிட்டி எயிட்டில் ஒரே ராத்திரியில் இரண்டு கொலைகள் நடந்துச்சு. முதல் விக்டம் நேம் எலிசபெத் ஸ்டைட். இவங்களுக்கு நாற்பத்தி நாலு வயசு. மார்னிங் ஒரு ஒரு மணிக்கு இவங்களை கொலை பண்ணியிருக்கான், தொண்டையை கட் பண்ணி. ஆனால் இந்த தடவை வயிற்ற கிழிக்கல. போலீஸ் நினைச்சாங்க யாரோ வந்திருக்கலாம், அதனால அவன் பாதியிலே விட்டுட்டு போயிருக்கலாம்னு. அவன் ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிட்டான்னு சொல்லி சொல்றாங்க. அதனால அதே நைட்டு நாற்பத்தஞ்சு நிமிஷம் கழிச்சு இன்னொரு மர்டர் பண்ணியிருக்கான். அவங்க பேர் கேத்ரின் ஹெடோஸ். இவங்களுக்கு நாற்பத்தி ஆறு வயசு. இந்த தடவை ரொம்ப கொடூரமாவே கொலை பண்ணியிருக்கான். ஃபேஸை எல்லாம் கத்தியால செதைச்சி வயிற்ற கிழிச்சு ஆர்கன்ஸை வெளில எடுத்து அதுலயும் குறிப்பா அந்த ஒரே ஒரு கிட்னியை மட்டும் கொண்டு போயிட்டான்னு சொல்லி சொல்றாங்க.
போலீஸ் எல்லாருக்குமே ஒரே பதட்டம். ஒரே நைட்ல இரண்டு கொலைகள் நடந்திருக்கு. அவனை எப்படி பிடிக்கிறதுனே போலீஸ் யாருக்குமே தெரியல. நியூஸ் பேப்பர்ல எல்லாம் இது ஒரு பெரிய நியூஸ் ஆச்சு. எல்லாருமே ரொம்ப பயந்து போயிட்டாங்கன்னு சொல்றாங்க. ஜாக் the reaper strikes அகைன்னு ஹெட்லைன்ஸ் எல்லாம் வந்துச்சு. ஆமா, ஜாக் தி ரீப்பர்னு பேர் எப்படி வந்துச்சுன்னு தெரியுமா? September twenty seven eighteen eighty எயிட்ல சென்ட்ரல் நியூஸ் ஏஜென்சிக்கு ஒரு லெட்டர் வந்துச்சு. ரெட் இங்க்ல அதுல எழுதி இருந்துச்சு, அன்புள்ள பாஸ், போலீஸ் என்ன பிடிச்சிட்டாங்களான்னு நான் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கேன். ஆனா இன்னும் என்ன பிடிக்காம இருக்காங்க. இவங்களால என்ன தூக்கு மேடைக்கு கொண்டு போக முடியல. அந்த தெரு வேசைகள் மேல எனக்கு ரொம்ப கோவம். என்னுடைய கத்தி மிக அழகாகவும் ரொம்ப கூர்மையாகவும் இருக்கு. ஒரு வாய்ப்பு கிடைச்சா உடனே என் வேலையை தொடங்கிட வேணும். ஆவலா காத்துட்டு இருக்கேனும். வாழ்த்துக்கள், உங்களுடைய ஜாக் தி ரீப்பர்னு போட்டிருந்துச்சு. இதுல தான் முதல் தடவையா ஜாக் தி ரீப்பர்னு பேர் யூஸ் பண்ணியிருந்தான். அப்படியே நியூஸ் பேப்பர்காரங்க அந்த பேரையே யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனா இது ஒரு லெட்டர் மட்டும் இல்லை. அக்டோபர் ஃபர்ஸ்ட் எயிட்டீன் எயிட்டி எயிட்ல டபுள் ஈவென்ட் மர்டர்ஸ்க்கு அப்புறமா இன்னொரு லெட்டர் வந்துச்சு. அதுல இன்னும் ஷாக்கிங்கான இன்ஃபர்மேஷன் இருந்துச்சு. அதுல நான் உங்களுக்கு அந்த தகவலை சொன்னப்போ பழைய பாஸ் நான் வெறும் கதை சொல்லிட்டு இருக்கேன்னு நினைச்சான். சாசி ஜாக்குடைய ஒர்க்கை பத்தி நீங்க நாளைக்கு கேள்விப்படுவீங்கன்னு. இந்த தடவை டபுள் மர்டர் பண்றப்போ முதல் நபர் கொஞ்சம் கத்திட்டான், உடனே முழுசா முடிக்க முடியலன்னு எழுதியிருந்துச்சு. அவன் அந்த டபுள் மர்டர் பண்றதுக்கு முன்னாடியே அதை ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கான். Elizabeth Stride victim three disturb ஆனதால அவளை முழுசா முடிக்க முடியலன்னு அதை தான் அவன் அந்த லெட்டர்ல முதல் நபர் கொஞ்சம் கத்திட்டா, உடனே முழுமையா முடிக்க முடியலன்னு எழுதியிருந்ததை போலீஸ் புரிஞ்சுக்கிட்டாங்க. இவன் தான் ரியல் கில்லர், வேற யாரோ இல்லைன்னு போலீஸ்க்கு தெரிஞ்சது. அக்டோபர் சிக்ஸ்டீன் எயிட்டீன் எயிட்டி எயிட்ல Whitechapel vigilance committee chairman George லஸ்க்கு ஒரு ஸ்மால் பார்சல் வந்துச்சு. ப்ரௌன் பேப்பரால சுத்தி இருந்துச்சு. அவர் அந்த பார்சலை திறந்தப்போ அதுக்குள்ள ஒரு ஸ்மால் பாக்ஸ் இருந்தது. அவர் அதையும் திறந்தப்போ அதுல பாதி மனுஷனுடைய கிட்னி இருந்தது. அதுவும் ஆல்கஹாலால ப்ரிசர்வ் பண்ணப்பட்ட நிலையில. அது கூடவே ஒரு லெட்டரும் இருந்துச்சு. அந்த லெட்டர்ல, from hell mister Lusk, sir, நான் உங்களுக்கு இந்த கிட்னியோட ஒரு பாதியை அனுப்புறேன். அதை நான் ஒரு பொண்ணுக்கிட்ட இருந்து எடுத்தேன், உங்களுக்காக ப்ரிசர்வ் பண்ணி வச்சேன். மீதி பாதியை நான் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டேன், அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணீங்கன்னா அதை வெட்டின பிளட்டாக இருக்கிற கத்தியையும் அனுப்பலான்னு இருக்கேன். கீழே சைன் போட்டு முடிஞ்சா பிடிங்க மிஸ்டர் லஸ்க்னு எழுதியிருந்தது.
அவன் கேத்ரின் எடோஸோட ஒரு கிட்னியை தான் எடுத்து பாதி ஜார்ஜ் லஸ்க்கு அனுப்ப இருந்ததாகவும் மீதி பாதி அவன் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டதாகவும் எழுதியிருந்தான். மெடிக்கல் எக்ஸ்பர்ட் எக்ஸாமினேஷன் பண்ணி இது ரியல் ஹியூமன் கிட்னி தான்னு கண்டுபிடிச்சாங்க. அதுவும் யாரோடதுன்னா கேத்ரின் எடோஸோடது. எப்படின்னா கேத்ரின் எடோஸ்க்கு ஒரு கிட்னி டிசீஸ் இருந்துச்சு. இந்த கிட்னிலையும் சேம் டிசீஸ் இருந்ததை ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. ஃபைனலாக ரெண்டுமே ஒரே கிட்னின்னு கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதுவும் ஜாக் the reaper அனுப்பின kidney. November nine eighteen eighty எயிட்டில் லாஸ்ட் மர்டர் நடக்குது. கடைசி மர்டர். இதுதான் இருக்கிறதுலே மிக மோசமான மர்டர்னு சொல்லி சொல்கிறாங்க. விக்டம் பேர் மேரி ஜான் கெலி. இவங்களுக்கு இருபத்தஞ்சு வயசு ஆகுது. எல்லாரையும் விட யங்கஸ்ட் விக்டம் இவங்க தான். இந்த தடவை அவ வெளியில போய் கொலை பண்ணல, மேரி ஜான் கெலியோட ஓன் ரூம்க்கு போய் கொலை பண்ணியிருக்கான். அதனால அவனுக்கு நிறைய டைம் இருந்ததாகவும், அப்போ நான் சொல்றது கொஞ்சம் டிஸ்டர்பா இருக்கும், அவன் அவங்கள கம்ப்ளீட்டா சிதைச்சிட்டான். ஃபேஸ் ஃபுல்லா கம்ப்ளீட்டா டிஸ்ட்ராய் பண்ணி பாடியில இருந்து ஆல்மோஸ்ட் எல்லா ஆர்கன்ஸையும் எடுத்து ரூம்ல ரவுண்டா அடுக்கி வச்சிருந்ததாகவும், போலீஸ் அந்த சீனை பார்த்த உடனே வாமிட் பண்ணதாகவும், எக்ஸ்பீரியன்ஸ் டிடெக்டிவ்ஸால கூட அதை பார்க்க முடியல, அவ்வளோ ப்ரூட்டலா இருந்ததாகவும் சொல்றாங்க. ஆனா இந்த மர்டருக்கு அப்புறமா ஜாக் the reaper திடீர்னு மறைஞ்சிட்டான். No more murders, no more letters. அவன் எங்க போனான்னு யாருக்கும் தெரியல, அவன் யாருன்னு யாருக்கும் தெரியல, காணாம போயிட்டதா சொல்றாங்க. போலீஸ் ஃபுல் ஃபோர்ஸா இன்வெஸ்டிகேட் ஸ்டார்ட் பண்றாங்க. ஸ்காட்லாண்ட் யார்ட்லயே இருக்கிற பெஸ்ட் டிடெக்டிவ்ஸை அசைன் பண்றாங்க. இன்ஸ்பெக்டர் ஃபெட்ரிக் ஆபர்லைன் அவர் தான் அப்ப இருக்கிற லீட் இன்வெஸ்டிகேட்டர் ஆஃபீஸர். அவர் எல்லா க்ளூஸையும் கேர்ஃபுல்லா எக்ஸாமின் பண்றாரு. டூ தௌசண்ட்க்கும் மேல இன்டர்கேட் பண்றாங்க. த்ரீ ஹண்ட்ரட் பிளஸ் சஸ்பெக்ட் லிஸ்ட்டை வெளியிடுறாங்க. எவிடன்ஸ் எதுவும் இல்லாததுனால யாரையுமே அவங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியல. எயிட்டீன் எயிட்டி எயிட்ல ஃபாரன்சிக் சயின்ஸ் எதுவும் கிடையாது, டிஎன்ஏ டெஸ்டிங்கும் இல்லை, ஃபிங்கர் பிரிண்ட் டெக்னாலஜியே அப்பதான் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கு, சிசிடிவி எதுவும் கிடையாது. அதனாலேயே அந்த கொலைகள் எல்லாம் யாரு பண்றாங்கன்னு கண்டுபிடிக்க முடியல. ஆனா சஸ்பெக்ட்ஸ் லிஸ்ட் இருந்துச்சு. Suspect one Montague John Drood. இவருக்கு முப்பத்தி ஒரு வயசு, lawyer and teacher. December eighteen eighty எயிட்ல தேம்ஸ் ரிவர்ல இவருடைய டெட் பாடி கண்டுபிடிச்சிருக்காங்க. சூசைட் பண்ணிக்கிட்டாருன்னு போலீஸ் நினைச்சாங்க. இவர் தான் ஜாக் தி ரீப்பரா இருக்கலாம்னு. ஏன்னா மர்டர் ஸ்டாப் ஆன டைமும் இவர் இறந்த டைமும் மேட்ச் ஆச்சு. ஆனா சாலிடான எவிடன்ஸ் இவங்களுக்கு கிடைக்கல.
Suspect two Aaron Kosminski. இவர் போலாண்ட்லேருந்து லண்டனுக்கு வேலை செய்யறதுக்காக வந்திருக்காரு. Whitechapel ஏரியாவில் பார்பரா வேலை பார்த்துருக்காரு. மென்டல் இல்னஸ் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அவருக்கு பொண்ணுங்களை கண்டாலே பிடிக்காதாம். எயிட்டீன் நைன்டி ஒனில் மென்டல் அஸ்லேயத்தில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்திருக்காங்க. கேத்ரின் எடோஸோட ஒரு ஷால் மேலே இவருடைய டிஎன்ஏ மேட்ச் ஆகுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அது வெறும் கான்ட்ரவர்ஷியல்னு சொல்லி சொல்கிறாங்க. நிறைய பேர் அந்த எவிடன்ஸை அக்செப்ட் பண்ணலை. Suspect three Prince Albert Victor, Queen விக்டோரியாவோட grandson, Royal family மெம்பரை சேர்ந்தவர். இவர் ஜாக் the ரீப்பரா இருக்கலாம்னு ஒரு தியரி இருக்குது. ஆனால் ஹிஸ்டோரியன்ஸ் இதை ரிஜெக்ட் பண்ணுறாங்க. மர்டர்ஸ் நடந்த டைமில் இவர் வேற ஒரு இடத்துல இருந்ததா ப்ரூஃப் ஆயிருக்கு. ஆனால் இன்னும் சிலர் இந்த தியரியை பிலீவ் பண்ணுறாங்க. Suspect four James Maybrick. இவர் ஒரு காட்டன் மர்ச்சன்ட், லிவர்பூலை சேர்ந்தவர். நைன்டீன் நைன்டி டூவில் ஒரு டைரியை கண்டுபிடிக்கிறாங்க. அதில் I am Jack the ரீப்பர்னு எழுதியிருந்துச்சு. ஜேம்ஸ் மேப்ரிக் தான் இதை எழுதிருக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் எக்ஸ்பர்ட்ஸ் அனலைஸ் பண்ணி இதை ஒரு ஃபேக் டைரின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதில் மாடர்ன் இங்கால டைரி எழுதியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. Suspect five Joseph Barnett. இவர் வந்து மேரி ஜான் கெல்லியோடைய எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட். அவங்களோட கடைசியாக இருந்தவர் இவர் தான். அவங்களுக்குள்ள நிறைய ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சான். அதனால போலீஸ் அவரையும் சஸ்பெக்ட் பண்ணாங்க. ஆனால் அவர் மர்டர் நடந்த நேரத்தில் வேற ஒரு இடத்துல இருந்ததா ப்ரூவ் பண்ணிட்டாரு. இப்படி நிறைய சஸ்பெக்ட் லிஸ்ட் போயிட்டே இருந்தது. ஆனால் யாரையும் சரியாக கன்ஃபார்ம் பண்ண முடியல போலீஸால. எல்லாமே வெறும் தியரிஸ் மட்டும்தான். இங்கேதான் ஒரு பெரிய கொஷின். நவம்பர் எயிட்டீன் எயிட்டி எயிட்ல கடைசியில் மர்டர் நின்றுச்சு. ஜாக் the reaper காணாம போயிட்டான்னு சொல்றாங்க. ஏன்னா சிலர் சொல்றாங்க அவன் தானே இறந்துட்டான்ட்டு, சிலர் சொல்றாங்க சூசைட் பண்ணிக்கிட்டாங்கன்ட்டு, சிலர் ஆக்சிடென்டா இருக்கலாம்னு சொல்லி சொல்றாங்க, சிலர் டிசீஸ் வந்து இறந்துருக்கலாம் மான்டேக் ட்ரூட்டுக்கு நடந்த மாதிரி சொல்றாங்க. இன்னும் பல பல தியரிஸ் இருக்கு. அதெல்லாம் என்னன்னா, வேற ஒரு கிரைம்க்கு ஜெயிலுக்கு போயிருக்கலாம்னு சொல்றாங்க. இல்லைனா மென்டல் அஸ்லேம்ல அட்மிட் பண்ணிருக்கலாம் ஆரன் கான்ஸ்மன்ஸ்கி நடந்த மாதிரி. அப்படி இல்லைனா லண்டனை விட்டு வேற ஒரு சிட்டிக்கோ கண்ட்ரிக்கோ போயிருக்கலாம்னு சொல்றாங்க. அமெரிக்கா இல்லைனா ஆஸ்திரேலியாக்கோ எஸ்கேப் ஆயிட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அவனுக்கு ஏதோ ஒரு சைக்காலஜிக்கல் கோல் இருந்ததாகவும் அதை அச்சீவ் பண்ண உடனே நிறுத்திட்டான்னு சொல்லி சொல்றாங்க. போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் அதிகமாச்சு, பப்ளிக் விஜிலன்ஸ் அதிகமாச்சு. இவங்க கிட்ட எல்லாம் மாட்டிக்க போறான்ட்டு பயந்து கொலை பண்றத நிறுத்திட்டான்னு சொல்லி சொல்றாங்க. இந்த தியரிஸ் எல்லாம் எது உண்மைன்னு யாருக்குமே தெரியல. நூத்தி முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு, இன்னும் மிஸ்ட்ரியாவே இருக்கு.
Jack the Ripper case ஹிஸ்ட்ரியையே மாற்றிருச்சு. கிரிமினல் இன்வெஸ்டிகேஷனில் நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்தாங்க. இந்த கேஸ்க்கு அப்புறமா போலீஸ் மெத்தட் இம்ப்ரூவ் ஆச்சு, ஃபாரன்சிக் சயின்ஸ் டெவலப் ஆச்சு, க்ரைம் சீன் ஃபோட்டோகிராஃபி ஸ்டார்ட் ஆச்சு, டிடெக்டிவ் ஒர்க் எல்லாம் மாடர்னைஸ் ஆச்சு. மீடியாவில் கூட நியூஸ் பேப்பர்ஸ் க்ரைம் ரிப்போர்ட்டிங் எல்லாம் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆச்சு. அப்போ தான் முதல் முறையாக பப்ளிக்கு சீரியல் கில்லர் கான்செப்ட்னு ஒன்று இருக்கிறதே தெரிஞ்சுது. மீடியா ட்ரையல் ஸ்டார்ட் ஆச்சு. பாப் கல்ச்சரில் ஹண்ட்ரட் ப்ளஸ் புக்ஸ் எழுதியிருக்காங்க, ஃபிஃப்டி ப்ளஸ் மூவிஸ் பண்ணியிருக்காங்க, டிவி ஷோஸ், டாக்குமெண்ட்ரிஸ், கேம்ஸ்னு ஜாக் தி ரீப்பர் இன்னும் பாப்புலர் கல்ச்சரில் இருக்குது. டூரிசத்தில் கூட லண்டனுக்கு போனால் ஜாக் தி ரீப்பர் டூர்னு ஒன்று இன்னும் கூட நடக்குது. Whitechapel ஏரியாவுக்கு டூரிஸ்ட் வராங்கன்னா மியூசியம்ஸ், எக்ஸிபிஷன்ஸ் வச்சு அதை ஷோ பண்ணிகிட்ருக்காங்க. ரிசர்ச்சில் கூட ரிப்ரோலாஜின்ட்டு ஜாக் தி ரீப்பரை ரிசர்ச் பண்ணுறாங்க. இவங்களை ரிப்ரோலாஜிஸ்ட்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் ரிசர்ச் நடந்துக்கிட்டே தான் இருக்குது, நியூ தியரிஸ் வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் உண்மை என்னன்னு இன்னும் யாருக்குமே தெரியலை. எயிட்டீன் எயிட்டி எயிட்டில் லண்டனில் Whitechapel ஏரியாவில் நடந்த அந்த அஞ்சு மர்டர்ஸ் அந்த அஞ்சு பொண்ணுங்களுடைய உயிரையே பறிச்சிடுச்சு. அவங்க எல்லாரும் ஏழைங்க, சொசைட்டியால் ஒதுக்கப்பட்ட மனுஷங்க. ஆனால் அவங்க டெத் உலகத்துக்கு ஒரு அதிர்ச்சி. ஜாக் தி ரீப்பர் யாருன்னு இன்னும் யாருக்குமே தெரியலை. நூற்றி முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. தௌசண்ட்ஸ் ஆஃப் பீப்புளை இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்காங்க, ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் தியரிஸ் இருக்குது. ஆனால் கன்ஃபார்மாக ஒரு ஆன்சரை கொடுக்க முடியலை. நம்ம எல்லாரும் எப்போ தான் அந்த ரியல் கில்லரை யாருன்னு தெரிஞ்சுக்க போகிறோமோ? மேபி சம்டே நியூ எவிடன்ஸ் கிடைச்சா யாராவது வந்து கண்டுபிடிக்கலாம். நியூ டெக்னாலஜிஸை யூஸ் பண்ணி சால்வ் கூட பண்ணலாம். இல்லைனா இது ஒரு எட்டர்னல் மிஸ்ட்ரியாகவே கூட இருக்கலாம். இதுதான் ஜாக் தி ரீப்பரோட ஃபுல் ஸ்டோரி. வேர்ல்டு ஹிஸ்ட்ரியிலேயே மிக பிரபலமான அன்சால்வ்டு கேஸ் இது. உங்களுக்கு யார் கொலை பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? யார் ஜாக் தி ரீப்பராக இருக்கும்னு தோணுது? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய மிஸ்ட்ரி கேஸ்க்கு, அன்சால்வ்டு கேஸ்க்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.